என்னப்பா வாடகை பணம் என்னாச்சு?
நானே வந்து உங்களை பார்க்கலான்ட்டு இருந்தேன். ஒரு 2 நாளாக வாடகை பணம் தந்துடுறேண்ணா.
ஏப்பா இந்த காம்ப்ளெக்ஸ்லேயே தேதியானா மொதல் ஆளாக வாடகை தர நீ தான், நீயே 2 நாள் டைம் கேட்குற?
முன்னமெல்லாம் வியாபாரமே இல்லைண்ணா, ரொம்ப டல்லாக இருக்குது. கஸ்டமர்லாம் ஒன்றும் பெருசாக வரதில்லை.
எப்படி வியாபாரம் ஆகும்? அதான் உள்ள ஒருத்தனை தரித்திரம் பிடிச்ச மாதிரி வேலைக்கு வச்சிருக்கியே, அவனுக்கு பதிலாக கண்ணுக்கு அழகா லட்சணமாக ஒரு பொண்ணை வேலைக்கு வை, 4 கஸ்டமர் வருவானுங்க.
பொண்ணா? பொண்ணெல்லாம் சரிப்பட்டு வருமாண்ணா? விக்கினா ரொம்ப வருஷமாக வேலை செய்கிறான். வேலை செய்யலைனாலும் நல்ல பையன், அவனை எப்படிண்ணா வெளியே தாட்டுறது
எத்தனை வருஷம் இருந்தாலும் வேலை ஒழுங்காக இல்லைன்னா ஆளை மாற்ற வேண்டியதுதான். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
அப்படின்றீங்களா? சரி, விக்கி வெளியே போயிருக்கான், வரட்டும், ஏதாவது பேசி தாட்டி விட்டுறேன்.
சட்டு புட்டுன்னு ஆளை மாற்றிட்டு வாடகை தர வழியை பாரு, எப்படியோ பொல போடனா சரி.
நில்றா, எங்கே போகிற?
என்ன பாஸ் கேள்வி இது? கடைக்குள்ள தான் போயிட்டு இருக்கேன். நவருங்க, கணக்கு வேற பார்த்து வச்சுட்டு கடையை வேற எடுத்து வைக்கணும்.
இல்லை, நீ கிளம்பு, இனிமேல் வர வேணாம்.
வர வேணாமா? விளையாடாதீங்க பாஸ்.
விளாட்டுக்கெலாம் சொல்லடா,
புரிஞ்சிருச்சு. நான் ஒண்ணுக்கு போயிட்டு வரேன்னு போய் சொல்லிட்டு என் ஆளை பார்த்துட்டு வரேங்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்க. சரி, இனிமேல் போய் சொல்ல மாட்டேன். சரியா? நவருங்க.
சொன்னால் புரிஞ்சுக்கோ விக்கி. உனக்கே தெரியும்ல வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு. கடை வாடகை என்னால் கொடுக்க முடியலடா, இதில் எங்கேருந்துடா உனக்கு சம்பளம் தரது? ஏன் புரிஞ்சுக்க மாட்ற?
என்ன பாஸ் பேசிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட யார் சம்பளம் கேட்டா? உங்களால முடியறப்ப கொடுங்க. தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. நவருங்க.
சொன்னால் புரிஞ்சுக்கோ விக்கி, ஒழுங்காக கிளம்பிரு,
கிளம்பு கிளம்புனா எங்க கிளம்புறது? நான் எங்க போவேன்?
எங்கேயோ போ.
அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்.
ஏய், சொன்னா உனக்கு புரியாதடா, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா தான் போவியா? ஒழுங்கா போடா.
தம்பி என்னாச்சுப்பா?
பாஸ் இனிமேல் என்னை வேலைக்கு வரவேணான்னு சொல்லி துரத்திட்டாரு.
ஏன், எதனால்?
தெரியல, நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. 5 வருஷமா இங்கே தான் வேலை செய்கிறேன். வேலைக்குன்னு வேற எங்கேயுமே போனதில்லை. இதை விட்டா எனக்கு வேற எந்த வேலையும் செய்ய தெரியாது தெரியுமா? ஏகே மொபைல்ஸ் தான் என்னோட அடையாளமே. இப்போ திடீர்னு போக சொன்னா நான் எங்கே போவேன்? நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லி திருத்திருக்கலாம்ல.
ச்சே, அந்த ஆளா ஒரு மனுஷனா? இவ்வளோ நாள் உண்மையாக இருக்கணும் போய் துரத்தி விட்ருக்கான். உன் விசுவாசம் கூட ஒரு மரியாதை இல்லையா? என்ன சொன்ன? ஏகே மொபைல்ஸ் தான் உன்னோட அடையாளமா? நீ தாண்டா அந்த ஏகே மொபைல்ஸ்க்கே அடையாளம். நீ இல்லாமல் எப்படி அந்த கடையை நடத்தினான்னு பார்த்துக்கிறேன்.
இல்லை பாஸ் அந்த மாதிரி ஆள் இல்லை, அவர் நல்ல மனுஷன். வேற ஏதோ பரதேசி தான் அவருக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்கான்.
ச்சே ச்சே, அதெல்லாம் இல்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாஸ் ஒரு பொம்பளை பிள்ளை வேலைக்கு வைக்கிறதா தகவல்.
பொம்பளை புள்ளையா? ஐயோ, இது வரைக்கும் பாஸ் கை காலில் விழுந்து அது எப்படியோ மனசு மாத்தி உள்ள வரலான்னு நினைச்சேன். போச்சா, அதுவும் முடியாதா?
ஏன் முடியாது? நான் சொல்கிறத செஞ்சால் முடியும்.
என்ன செய்யணும்?
உன் பேர் என்ன?
விக்கி.
இனிமே நீ விக்கி இல்லை, வினோதினி. தம்பி வெளியே வாப்பா.
சொல்லுங்கண்ணா.
தம்பி வேலைக்கு பொண்ணு வேணும்னு கேட்டிருந்தில்ல, மா.
வணக்கம் சார்.
உன் பேர் என்னம்மா?
வினோதினி சார்.
சாரா? என்ன அண்ணே வார்த்தைக்கு வார்த்தை பாப்பா சாருங்குது.
தம்பி தமிழ் சீரியல்லாம் பார்க்கலையா? அதில் வீட்டுக்கு வேலைக்கு வர பொண்ணுங்க வீட்டு ஓனரை சார் சார்னு கூப்பிட்டு கடைசியில் அந்த வீட்டுக்கே ஓனராயுதுங்க. அது மாதிரி தான் பொண்ணு, நல்லா சாமர்த்தியமான பொண்ணு. அது மட்டும் இல்லை, நல்லா அடக்க ஒடுக்கமான பொண்ணு. பார்த்தீங்களா, குனிஞ்ச தலை நிமிருதானே.
அண்ணே அந்த பாப்பா ஃபோன் யூஸ் பண்ணிகிட்ருக்கண்ணே.
ஏய் ஃபோனை உள்ள வை.
சரிண்ணே, நீங்கள் வச்சுருக்க பேக்குக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒரு மாதிரி இருக்குது, சுற்றியெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, நீங்கள் கிளம்புங்க.
ச்சே, அக்கில் பை வச்சது ஒரு குத்தமாடா. சரி போ, நீ பார்த்துக்க, நான் வரேன்.
சரிம்மா, நீங்கள் உள்ளே வெயிட் பண்ணுங்கள், ஒரு சின்ன வேலை நான் முடிச்சுட்டு வந்துடுறேண்ணே. ஆ
Okay sir.
மா
சார் எடுத்துக்கோங்க.
இப்போதாம்மா கடையே பிரகாசமாக இருக்குது. பொண்ணுன்னா ஒன்றா மாதிரி தாம்மா இருக்கணும்.
அப்ப நான் பொண்ணு மாதிரி இருக்கேனா?
என்னது?
நல்ல பொண்ணு மாதிரி இருக்கேனான்னு கேட்டேன்.
நீ நல்ல பொண்ணுதாம்மா. இதுக்கு முன்னாடி ஒருத்தன் வேலை செஞ்சான் பாரு, அயோக்கிய பையன். அவனும் உருப்பட மாட்டான், கடையும் உருப்பட விட மாட்டான்.
சார் அப்படிலாம் பேசாதீங்க, அவர் கேட்டார்னா ரொம்ப கஷ்டப்படுவார்.
அவன் கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டுட்டு போட்டுமா. ஐயோ, உனக்கு ஒன்று வாங்கிட்டு வரணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேனே. சரி வெயிட் பண்ண, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏகே மொபைல்ஸில் பொண்ணா? யார்கிட்ட சொல்லணுமே இதை. இந்த வரேன்.
தாச்சி. டேய் ஆமாண்டா, நீ சொன்ன மாதிரி உண்மையாலுமே ஒரு பொண்ணு தான்டா இருக்கா, செமத்தியா இருக்கா. இரு நான் உஷார் பண்ணிட்டு வரேன்.
ஏய், எங்கே போகிற? ஆளாளுக்கு தனித்தனியாக போய் ட்ரை பண்ணுவோம். யாருக்கு சிக்குதோ அவங்களுக்கு தான் அந்த பொண்ணு.
அப்ப நான் போறேன்.
யோ, எங்கே போகிற வயசான காலத்தில்?
அதான் என் பொண்டாட்டி என் கூட இல்ல, அதான் நான் போறேன்.
அதுக்கு யோ
லே நில்லு, எங்கே போற? எவனாச்சும் என்னை மீறி போனீங்க வெட்டி அப்படி பார்த்துக்கோ.
போடா விளங்காது. முருகா, அந்த புள்ள இவனோட ப்ரொபோசலை ஏத்துக்கவே கூடாது.
ஏய் புள்ள,
வாங்க அண்ணாச்சி.
என்னையெல்லாம் தெரியுமா உனக்கு?
உங்களை தெரியாம இருக்குமா அண்ணாச்சி?
அண்ணாச்சிலாம் மற்றவங்களுக்கு தான். நீ என்னைய பேர் சொல்லி கணேசனை கூப்பிடு. உன் பேர் என்ன?
என் பேரு வினோதினி.
வினோதினியா? Sweet name.
Sweet நேமா? அப்படி ஒரு ஸ்வீட் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
Funny girl.
ஏய் hello, don't disturb me, I have lot of work, please go go.
இது போதும்புல எனக்கு.
என்ன அண்ணாச்சி சிரிச்சிட்டே வரீங்க?
அவ பேர் வினோதினியாமா.
பேரே சொல்லிட்டாங்களா?
பேர் மட்டுமா சொன்னா, இன்னொன்று கூட சொன்னால.
என்ன சொன்னாங்க?
Don't disturb me, I have work, please கோன்னு சொல்லிட்டால.
அண்ணாச்சி அப்படின்னா என்னை தொந்தரவு பண்ணாத, எனக்கு வேலை இருக்குது, மூடின்னு போன அர்த்தம் அண்ணாச்சி.
அப்படியா?
இப்போ பாரு என்ன, நான் போய் ஒரு கலக்கு கலக்கின்னு வரேன்.
முருகா, இவன் காதலையும் கெடுத்து விட்டுரு. என் மனைவி வினோதினியோட உன் கோயிலுக்கு வரேன்.
ஏய் இந்தாடி, நான் எந்த பொண்ணையும் இது வரைக்கும் கண்ணை பார்த்து பேசுனதில்லை. ஆனால் உன் கண்ணு என்னை ஈர்க்குதுடி. என்ன ஆள் பார்க்க மோடமாக இருக்கேன்னு பார்க்குறியா? துணிஞ்சு வா, உன்னை தூக்கின்னு போகிறேன்.
யாரை பார்த்து பேசிட்டு இருக்கான்? ஐயோ
அவ எங்க நிக்கிறா, இவன் எங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கான் பாரு.
நீ நிதானமா இல்ல, உன் கால் தரையில படல. முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு.
என்ன குடிகாரன் பார்க்குறியா? நீ வேணா என்னை லவ் பண்ணி திருத்தலாம்ல.
ஓ, உங்களை திருத்துறதுக்கு தான் எங்க வீட்டுல என்ன பெத்து போட்டிருக்காங்களா? திருந்துறதுன்னா திருந்து, இல்லைன்னா சாவுடா.
ஏய் இந்தாடி.
ஏய் கையை விடு.
விட மாட்டேன்டி.
ஏய் விடு, இல்லைன்னா அடிச்சிருவேன்.
விட மாட்டேன்டி. நீ அடிச்சுக்கோ செல்லம்.
கொய்யால செத்தடா இன்னைக்கு.
அம்மா. Sorry sister, blunder mistake.
கட்டையில போறவன் கையை பிடிக்கிறான் பாரு. இன்னும் எதெல்லாம் சமாளிக்க போறோமோ தெரியலையே, முடியலடா சாமி.
ஒண்டிப்புலி, what happen?
அடித்தது இறங்கிருச்சு, நான் இன்னொரு ரவுண்டு போட்டு வரேன்.
நீ இன்னொரு ரவுண்டை போடு, நான் ஏன் ரவுண்டை முடிச்சுட்டு வரேன்.
முருகா.
அண்ணாச்சி, உலகத்திலேயே ஒரே பொண்ணுக்காக அப்பனும் மவனும் அடிச்சுக்கிறத இங்கே தான் பார்க்குறேன்.
என்ன இவன் வரான்? அப்போ இதே வேலையை தான் சுத்திட்டு இருக்கீங்களாடா? சை, ஒரு பொண்ணு வேலைக்கு வந்துடக்கூடாது.
இது என்னோடய ஓட்டர் ஐடி, இது என்னோடய டிரைவிங் லைசன்ஸ், இது என்னோடய ஆதார் கார்டு.
ஐயோ, ஜெராக்ஸ் இங்கே எடுக்கிறது இல்லை. வேணும்னா பக்கத்து கடையில் கேட்டு பார்க்குறீங்களா?
ஐயோ, ஜெராக்ஸ் எடுக்க வரலைங்க. இதுலேருந்து நான் எவ்வளோ பொறுப்பாக இருக்கேன்னு உங்கள்கிட்ட காட்ட வந்தேன். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் தானே என்னை பொறுப்பாக பார்த்துக்கணும்.
ஐயோ,
ஒரு கவிதை
சொல்லுங்க.
ஆய்க்கழுவ தேவை தண்ணி, நீ தான் என் கனவு கண்ணி. ம்
ஒரு நிமிஷம் வரீங்களா?
ம் ம் ம்.
இனிமேல் எவனாவது கடை பக்கம் வந்து பாருங்கடா.
மகனே, என்னாச்சு? உனக்கு ஊத்திக்கிச்சா?
நைனா, அவ சரியான பஜாரியா இருக்கா நைனா.
அப்ப எனக்கு எந்த பொண்ணு அவதான். இப்ப பாருங்கடா என்னோட அனுபவத்தை.
என்ன இந்த தடவை நம்ம அப்பா வரான்? பெத்த அப்பா வாயாலே மகன் ஐ லவ்னு கேட்கறத விட கேவலம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. பேசாம நம்மளே சரண்டர் ஆயிடலாம்.
என்னம்மா புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கியா?
ம் ஆமாம். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன ஹெல்ப்மா சொல்லுமா.
நான் வந்ததுலேருந்து ஊருக்குள்ளே நிறைய பேர் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாங்க. எனக்கு லவ் பண்ணவே விருப்பம் இல்லை. எனக்காக அவங்கள ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா?
ஏய், யாரா அவன்? எவன்டா அவன்? ஏன் ஆள்கிட்டே ப்ரொபோஸ் பண்றது?
ஐயோ ப்ளீஸ், நீங்களும் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணிடாதீங்க. நான் ஆல்ரெடி நிறைய காயப்பட்டிருக்கேன்.
என்ன காய போட்டிருக்கேன்னு சொல்லுமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் எடுப்போம்.
ஐயோ, என் மனசு உங்களுக்கு புரியலையா?
என் மனசு உனக்கு புரியலையா? உன்னை தேடி கண்டுபிடிக்கவே 70 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். டக்குன்னு சொல்லிடுறேன், I love you.
ஐயோ கேட்டுட்டேனே.
கேட்டுட்டேனே,
என்னம்மா என்ன சந்தேகப்படுறியா? நான் இன்ன வரைக்கும் வெர்ஜினா தான் இருக்கேன். நம்பிக்கை இல்லைன்னா என் ரெண்டு பசங்கிட்ட கேட்டுப்பாரு.
வேற வழி இல்லை மாமா.
ஐ மாமா.
ஆமா, நான் உங்க பையன் விக்கிய லவ் பண்றேன். நீங்க தான் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்.
என்னாச்சு நைனா?
மாமா பார்த்து போயிட்டு வாங்க.
என்ன நைனா மாமான்னு கூப்பிடுறா, என்ன பண்ண?
அவ மாமான்னு கூப்பிடுறதுக்கு காரணம் நான் இல்லடா, அவ என் பையன் விக்கியே லவ் பண்றாளாமாண்டா.
என்ன ஒவ்வொருத்தண்டி ஒவ்வொரு காரணம் சொல்லி ஒழட்டிக்கிட்டு இருக்காள அவ. ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். வாங்கடா.
ம் வாங்கடா.
ஏய் இந்தாடி வெளியே வாடி.
ஆடி
ஏய் வாடி வெளியே.
உன் மனசுல நான் ரதின்னு நினப்பா?
ஆடி வெளியா?
டேய், என்னடா உங்க பிரச்சனை?
எங்களில் ஒருத்தனை தான் நீ லவ் பண்ணணும்.
ஏய் ஏய் நீ
ஏய் புடிங்கடா.
ஏய் ஆடி, நீ என்ன ஆடி
எனக்கு தாண்டி.
ஏய் விடுங்கடா, டேய் ஏய்
லவ் பண்ணோம்? ஏய்.
வாடி வாடி, நான் தாண்டி உனக்கு.
விடுங்கடா, ஏய் விடுங்கடா. ஏய்.
அம்மா, டேய் நான் உங்க விக்கி தான்டா. ஏன்டா அவ்வளோ காஞ்சு போயாடா கிடக்குறீங்க? நான் ஒரு ஆம்பளையா இருக்கு சரி ஓகே, இதே உண்மையாகவே ஒரு பொண்ணு வேலைக்கு வந்திருந்தா அவகிட்ட இப்படி தான் நடந்திருப்பீங்களா? உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்களாம் வேலைக்கு போகிறாங்களாடா? அப்புறம் எப்படி உங்களுக்குலாம் இப்படி பண்ண மனசு வருது? அவன் என்னடானா கையை பிடிச்சி இழுக்கிறான், இவன் என்னடானா கண்ணத்தை பிடிச்சி கிள்றான். சை, உங்களை மாதிரி ஆளுங்களால தான்டா ஒரு பொண்ணு கூட நிம்மதியாக வேலைக்கு போக முடியல.
எப்பாடி கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கான்டா.
ஆனால் இந்த விஷயத்துல பாஸ் எவ்வளோ பரவாயில்லடா. வேலைக்கு வந்ததுலேருந்து இது வரைக்கும் என்கிட்ட தப்பா ஒரு பார்வை கூட பார்க்கல, தப்பா ஒரு வார்த்தை கூட பேசலடா. ஆம்பளைன்னா அவர் மாதிரி தான்டா இருக்கணும். பாஸ் என்னை மன்னிச்சிருங்க பாஸ், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் இப்படி பண்ணிட்டேன். இப்போ கூட உங்களை பற்றி தான் பாஸ் பெருமையாக பேசிகிட்டு இருந்தேன். தயவு செஞ்சுன்னு வேலையை விட்டு போகணுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க பாஸ்.
வேலையை விட்டுலாம் தூக்க மாட்டேன்டா. எனக்கும் ஒரு பொண்ணை வச்சு வேலை செய்யணும்னு விருப்பமே இல்லை. என்றைக்குமே நீ தான் நம்ம கடைக்கு கரெக்டான ஆள். சரி, உள்ளே போய் வேலையை பாரு.
ரொம்ப thanks pass.